ஆன்மீகமான அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மீன ராசிக்காரர்களே, கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை உங்களுக்குள் கேள்வி கேட்க வைத்த ஒரு வருடமாக இருந்திருக்கலாம். நாம சரியான பாதையில்தான் போறோமா? இந்த முயற்சியெல்லாம் நமக்கு பயன் தருமா என்ற எண்ணங்கள் அடிக்கடி வந்திருக்கும். வெளியில் அமைதியாக இருந்தாலும் வாழ்க்கை திசை குறித்து ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். அந்த நிலையிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையை மெதுவாக ஆனால் தெளிவான பாதையில் கொண்டு செல்லும் வருடமாக அமையப் போகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மீன ராசிக்காரர்கள் அதிகமாக உழைத்தும் அதற்கான முழு பலன் கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வாய்ப்புகள் வந்து போயிருக்கும், சிலருக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கை ஒரு இடத்துல நின்று போன மாதிரி தோன்றியிருந்தால் அது தற்காலிகம் என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு உணர்த்தப் போகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்பது மீனராசிக்காரர்களுக்கு மாற்றம் என்ற வார்த்தையை நடைமுறையில் உணர வைக்கும் வருடம். இந்த ஆண்டு அவசர முடிவுகளை விட திட்டமிட்ட செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்ற தெளிவு உங்களுக்குள் உருவாகும். வாழ்க்கையை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர நினைப்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல அடித்தளத்தை அமைத்து தரும். வேலை பார்க்கிறவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்கள் திறமை கவனிக்கப்படும். முன்பு செய்த உழைப்புகள் இப்போது மெதுவாக பலனளிக்க ஆரம்பிக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் அவசரப்படாமல் சரியான நேரத்தை பார்த்து முடிவு எடுத்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு சிறிய வளர்ச்சிகள் தொடர்ச்சியாக வரும். இந்த ஆண்டு நிலைத்தன்மை தான் முக்கியம். பண விஷயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஒழுங்கு வர ஆரம்பிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதே நேரத்தில் வருமானத்தை மேம்படுத்தும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பெரிய ரிஸ்க் எடுத்தால் தவிர்த்து பாதுகாப்பான முதலீடுகள் அல்லது சேமிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆண்டு பணத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும் வருடமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஒரே வேகத்தில் ஓடாது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய முன்னேற்றம் இருக்கும்.
Of the soul,
அந்த சிறிய மாற்றங்கள் சேர்ந்து ஆண்டின் முடிவில் நாம எவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னு நினைக்க வைக்கும்.
the wisdom.
பொறுமையாக தொடர்ந்தால் அடுத்த சில ஆண்டுகளுக்கான நல்ல பாதை உருவாகும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை சரியான திசையில் அமைக்கும் ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். பெரிய அதிர்ச்சி மாற்றங்களை விட நிலையான வளர்ச்சி, தெளிவான முடிவுகள் மற்றும் எதிர்காலத்தை கட்டமைக்கும் வாய்ப்புகளை இந்த ஆண்டு தரும். அவசரப்படாமல் திட்டமிட்டு செயல்பட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, Comment-ல உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இது போன்ற ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு ஆன்மீகமான வீடியோல பார்க்கலாம். நன்றி.